கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 126 5ஆம் வசனம். கண்ணீரோடே விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது ஒரு கண்ணீரோடு ஒரு விதை, ஒரு விவசாயம் பண்ணவங்க அதிகமாக நல்லா விதைப்பாங்க. விதைக்கும்போது அவனோட ஒரு ரெண்டு மூணு சாக்கு, ரெண்டு சாக்கு நெல்லை வந்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டத்தில் விதைக்கிறாங்கன்னா அதனுடைய அறுவடை காலத்தில் அதோட பன்மடங்காக அதை பெறுவாங்க. அதை உண்மையாக வச்சுருக்காங்க. நம்முடைய வாழ்க்கையிலுமே நம்மளும் அநேக காரியங்களுக்காக சில கர்த்தர்ட்ட ஜெபிச்சிருப்போம், கண்ணீரோடு ஜெபிச்சிருப்போம், சில காரியங்களுக்கு ஜெபிச்சுட்டு இருப்போம். ஆனால் அந்த எல்லா ஜெபத்தையும் தேவன் அங்கீகரிப்புன்னு சொல்கிறார். கண்ணீரோடு விதைக்க கம்பீரத்தோடு அறுப்பார்கள். அந்த ஜெபத்துக்கு பதில் கர்த்தர் கொடுக்கும்போது அது கம்பீரமான ஒரு அறுவடையாக இருக்கும். இந்த வேளையில் யாராவது பல ஆண்டுகளாக ஜெபித்து கொண்டு கண்ணீரோடு ஜெபித்து கொண்டு பதில் வரலாமல் காத்திருந்தீங்கன்னா இந்த வேளையில் கண்டிப்பாக நம்மகிட்ட ஏதாவது குறைகள் இருக்குமா சரி பண்ணுவோம். கண்டிப்பாக கர்த்தர் உங்களோட ஜெபத்தை கேட்பார். உங்களோட ஜெபத்துக்கு ஒரு பெரிய அறுவடையை கொடுப்பார். இந்த பூமியில் எல்லாவற்றையும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.